போற்றி போற்றி. இந்த வேலை காக்க வேண்டும் எங்கள் ஈசனார் போற்றி போற்றி.
மேலே ஒன்றா ஏறி போங்க. அவரு அதுதான் வேணான்றாரு.
ஓம் சிவமே. ஞான சிற்சபை.
நல்லா தான் இந்த பசங்க இங்கே ஃபேன்லாம் போட்டுன்னு நல்லா பார்த்துக்கானுங்க.
ஓம் எத்தனையோ குற்றங்கள் இடையூறு செய்தாலும் எத்தனையோ விடாதே பெற்றதா எந்த ஒரு செயலாலும் எங்களை பொறுத்தவரை வேண்டும் அம்மா கொத்தமல்லா ஐகிரை ஏற்கும் தேவினி உன் பொன்னடி மரவினை மிக்கதோர் பூர்ணம் இந்த மறந்தார கழிநாள்தானே காரண காரண கலந்தங்கள் கண்மணி கண்மணி ஒளியாய் வந்த பூரணனே போன உமா விநாயகனை புரிவித்தங்கள் வாரனே வாரம் வந்து தோன்றும் மாதவனை கலந்த
ஐயா 90 அடி கம்பம் அதில் ஐயா செப்பூசியை நாட்டி
90 அடி கம்பம் இது பூசி நாட்டினேன்.
90 அடி கம்பம் அதில் செப்பூசியை நாட்டி தந்தருள்வாய்.
பசுபதம் கண்டேனையா
பரிவான உன்னை துதித்தேன் எனக்கு பாசுபதம் தந்தருள்வாய். நெற்றி கொண்டவனே நில நிறமானவனே உரி ஆள்பவனே எங்கள் அரகரா போற்றி போற்றி ஓம் அரகரா மகாதேவா.
ஓம் ஹர மகாதேவா.
இல்ல கரெக்டா புடிச்சுக்கா. வா அப்படின்னு படத்தை பார்த்து பிடிச்சிக்கா.
ஆடிவாடி கன்னிமா மேல ஆடி வாடா கன்னிமா. தாளத்தை வாங்கி அடிக்கடா, கெட்டி பொழப்பறான் பாரு அவன். கூடிக்கிற நடுவுல வைக்க சொன்னாங்க. என்னடி விட்டு வைக்கிற?
நீங்க எங்க இருக்கிறீங்க? குடும்பம் உங்க இடம் என்ன ஊர்ல இருக்கிறீங்க?
ஓ சாமியா, என்ன சாதாரண நினைச்சுதே சாமியா?
சொல்லியா?
நாங்கெல்லாம் யாரு நினைக்கிறோம்?
நீங்க யாரு?
நாங்கெல்லாம்
ஏங்க அவன் யாரு?
ஏ விளைச்சுது.
அவன் பந்த மேல மரத்தை நட்டின்னு இருக்கிறான் அவன்.
ஏய் முன்னாடி சாமி வச்சு அம்மா நிக்கிறாங்க.
ஆமாங்க, கன்னிமா தோண்டணும்.
கன்னிமா நோண்டு நண்டியா?
கன்னிமா வேண்டணுங்க. எல்லாத்துக்கும் என் வீட்டுக்காருக்கு அவசரம் போச்சு.
இறக்கி வைடாதா?
ஏங்க இறக்கி வைக்கணும், எனக்கு சாமி வரும்.
இருப்பா.
என்ன பிடிக்க நாலு ஆள் வேணும்.
ஏப்பா சாமி குடி.
ஆய் கன்னிமா ஆடிவா கன்னிமா ஓடி வாடி கன்னிமா.
கன்னிமா வேண்டினா
கேப்பா மேல ஆடி வாடி கன்னிமா. ஆலா மரம் மேல ஆடி வாடா கன்னிமா.
ஏய் விளைச்சுது. ஏய் நம்ம புள்ள பாரு.
அது பறக்குது செக்காந்து பத்தது என்னமா பாக்குது பாரு. என்ன என்னடா டேய், நான் என்ன வேணா சொல்ல, உனக்கு என்னடா என் வீட்டு குடும்பத்துல வேலை?
அடி கழுத, நீ தாண்டி பெத்த. உன் புள்ள பேர் என்ன?
டேய் மைக் வாங்கி பேசுற மணி.
பசங்க பேர் என்னடா?
ஏ விளைச்சு, ஏ விளைச்சு, எங்கட ஓடுது காணாது. ஏ விளைச்சுது.
ஏய்,
நம்ம புள்ள பேர் என்ன தெரியுமா?
என்ன அந்த புள்ளைக்கு நான் பேர் வைக்கிறேன்? நான் தாய் இல்ல, நான் பேர் வைக்க மாட்டேன். என்னடா கடிக்கிறேன் என்னது?
என்ன புள்ள பேருனா?
ஒரு புள்ள பேரு சப்ரமணி.
ஏய் சுப்பிரமணிடா.
சுப்பிரமணி.
சுப்பிரமணி. இன்னொரு பேரு விநாயகா.
ஏய் விநாயகர்.
விநாயகன்.
விநாயகா விநாயகா.
என்னடா விநாயகர் நீங்க விநாயகன்.
ஏ விளைச்சுது.
ஏய் வெள்ளை முடுக்கு.
என் பொண்டாட்டி பேரு கேட்டியா?
உன் பொண்டாட்டி பேர் என்ன?
எல்எச்சி
வெள்ளச்சி.
வெள்ளையம்மன்.
ஆ
நான் வெள்ளையம்மா வெள்ளையம்மான்னு கூப்பிடுவாங்க.
என் பேர் தெரியுமா?
எங்க வீட்டுக்கார வெள்ளை போலாம்.
உன் பேர் என்ன? வெள்ளையா.
நான் வெள்ளையா.
நாங்க எங்க குலதெய்வம் கண்டிப்பா நோண்ட வந்துக்கிறோம்.
தோண்ட தோண்ட வந்துக்கிறீங்க.
நான் கன்னிமா வேண்டாம் வந்துக்கிறேன்.
முதல்ல தம்பி அதை இறக்கி வைப்பா.
ஆ
நான் ஆறு யாரு கூட எனக்கு சாமி ஒரு பிடிப்பியா?
ஆ பிடிக்கிறா.
இறக்கி வச்சுட்டு வேண்டிக்கிட்டே அவன் அவசரப்படுறான்.
ஏய் கரகத்தை விட்டுற போற பத்திரம் நம்ம குழந்தைய கோச்சிக்கோ.
ஏட்டியா? ஐ நாட்டார் நிற்கிறாங்க, கண்ணுக்கு தெரியலையா?
நாட்டாரெல்லாம் கூட்டிக்கணும் வைக்கிற வைக்கிற சொன்னாங்க.
நாட்டாரெல்லாம் கூடிக்கின்னு
வைக்கிற வைக்கிற சொன்னாங்க.
வைக்கிற வைக்கிற சொன்னாங்க. வைக்க
வைக்கிற வைக்கிற சொன்னாங்க. நடுவில் வைக்கிற சொன்னாங்க. என்ன எனக்கு ஒழுங்கா இருக்குது. இந்த நாட்டாரெல்லாம் எல்லாம் ஒன்னா குடிக்கணும்.
ஆ சொன்னாங்க.
எனக்கு வைக்கிற வைக்கிற சொன்னாங்க. என்ன வைக்கிற சொன்னாங்க தெரியுமா?
என்ன வைக்கிறாங்க?
இந்த போட்டோ இருக்கிறியா? 3 வீடியோ எடுத்துக்கிறான் அந்த பாரு.
கன்னிமாரம் வேண்டும் போது எனக்கு காணிக்க வைக்கிறேன்னு சொன்னாங்க.
ஆ காணிக்க.
ஏன் நாட்டார காணிக்க கொடுக்க மாட்டேன் கன்னிமானோன்றதுக்கு?
ஆ
இதுதாங்க சொல்ல வந்த. நீ என்ன நினைச்ச?
இறக்கி வை.
ஆய் வாங்கடா தம்பிங்களா, வாங்க.
ஏ வைடு இறக்கியா?
எனக்கு சாமி வருது, வாங்க வாங்க.
சாமி வேண்டும் தம்பியா?
ஏங்க பையன் வந்து இறக்கிட்டான் கரகத்தை.
ஆ சாமி
இப்ப எனக்கு சாமி அழைக்கணும். ஏங்க பம்பக்காரர் வந்துட்டாங்களா பாரு.
ஆ வந்துட்டாங்க வா. ஊரியாவா?
சொல்லு சாமி, சொல்லு சாமி.
ஆடி வாடி ஆடி வாடி கன்னியம்மா, ஆடி வாடி ஆடி வாடி கன்னியம்மா, அடியே நான் தையும் பூஜை கிளி ஆடி வாடி
ஆடி வாடி ஆடி வாடி கண்டி அம்மா.
கன்னியம்மா.
ஓடியா ஓடியா. ஏ சாமியா விட்டுற பாருங்க சாமியா. கீழே வைடு சாமி. ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ
என்னடா சாமி தானே பிடிக்க சொன்னா?
ஓ உன் முன்னாடி அந்த மாதிரி
சாமி தானே பிடிக்க சொன்னா?
அமெரிக்கால புடிச்சது,
பிடிச்சி தூக்குவே சாமி.
ஆ
அமெரிக்கால புடிச்சது.
டேய் சாமியை போடுறான்னா எங்க பிடிக்கிறது?
ஐயோ ஏ எனக்கு கன்னிமா வந்துருச்சு.
எங்க பிடிக்கணும்?
டேய் உன்னை ஒரே அடி அடிச்சு கொண்டுருவேன்.
மேல ஒருத்தன் உட்காந்து கிடக்குறான்.
ஏய் என்ன கேளடா.
ஆமா என்ன சாமிமா வந்துக்கிற?
நான் கன்னிமா வந்துக்கிறேன்டா.
என்ன ஊரு? ஆ
நான் வீடு ஊர்ல இருந்து வந்துக்கிறேன்டா.
வீடூர்ல இருந்தா வந்துக்கிறியா?
வேப்ப மரத்துல இருந்து இறங்கி வந்துக்கிறேன்.
வா.
என்னடா உனக்கு குறை?
என்ன குறை?
ஆடு செழிக்குமா?
நாடு ஜெயிக்குமா?
நாடு நல்லா இருக்குன்னா நல்லா செழிப்பா இருப்பீங்க. என்ன ஓடி வா கன்னிமா, ஓடி வாடி கன்னிமா.
மழை.
ஆலா மரம் மேல ஆடி வரா கண்டிமா, ஓடிவா கண்ணிமா, ஏ பாம்பு ஆடி வரா கண்ணிமா. ஏங்க சாமியை நோண்டு நோண்டு நோண்டிட்டுங்க.
ஆ சாமி வேண்டிட்டான்.
நோண்டிட்டீங்களா? வேண்டிட்டீங்களா?
ஆமாம்பா.
ஏங்க நம்ம புள்ள என்ன, எங்க எங்க பையன் எங்க?
வேண்டிட்டு கையால் நோண்டுங்க.
ஆமா
என்னடா உனக்கு சந்தேகம்? ரொம்ப நேரமா கேட்க போறேன் நீ.
தம்பி சப்ரமணி,
ஏ சுப்பிரமணி,
என் புள்ளதான் இது சப்ரமணி.
என்னடா வேணும்? அங்க கேக்குறான். ஏம்மா நானும் அப்பா நீ எல்லாம் நம்ம படுத்துருந்த 4 பேர் வீட்டுல, நாங்க 2 பேரும் எழுந்து ஒண்ணு இருக்கலாம்னு கண்ணு முழிச்சு பாக்குறோம்.
ஆ ம்
அம்மா நீ கீழே, அப்பா அவன் மேல இருந்தாரு, என்ன பண்ணீங்கன்னு கேக்குறான் இவன்.
இதெல்லாம்
நானா ஏன் சொல்லி கொடுத்தா ஏன் சக்காத்தி பேசுறது கேட்டுக்காது.
யாரியா இதெல்லாம்? அப்பவே சொன்ன புள்ளைய தூங்க வச்சு வாடின்னு.
இங்க தான் ஒட்டு வைங்க. ஏண்டா அப்படி கேட்காத கேட்காத எத்தனை வாட்டி சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, சுண்ணி புள்ள கேட்கறான்.
சின்ன புள்ளடி,
என்னது
சின்ன புள்ள.
பெரிய புள்ள விநாயகம்.
வேணாங்க கேட்டுட்டான்.
ம்
இவன் சின்ன புள்ள முறுக்க முறுக்க முறுக்க.
சப்ரமணி.
இவன் கேக்குறான், ஏம்மா ஏம்மா அப்ப கொடுத்திய பால் சப்பி சப்பி குடிச்சனே, இப்ப நான் குடுமான்னு கேக்குறான். குடிடா, ஏன் குடிடா, வாடா குடிடா. என்னங்க கேட்டு ஓடுறான் அம்மானு.
ஏய் வேண்டிட்டான். அப்படியே சுத்தி பார்த்தா பார்ப்பா, என்னடா இது?
ஆமாங்க.
எப்போ யோ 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 யோ.
ஏங்க கன்னிமா நோண்டும் போது சாமி வந்து எனக்கு ஒண்ணு சொல்லுச்சுங்க.
ஆ ம் என்ன என்ன?
யாரோ ஒரு சின்ன பையன் கொட்டா மேல ஒரு குந்த வச்சுன்னு மரத்தை போட்டு உக்காந்துக்கிறாங்க.
ஆ மரத்தை போடுவாங்க.
ஆடுறா அவன்ட.
ஏய் யாரா அவன் கொல்லி மேல உக்காந்து?
டேய்
டேய் பையா,
நான் எங்க கொல்லி மேல உனக்கு என்னடா வேலை?
பந்த மேல கொல்லி போட்டு உக்காந்து வேற. டேய் நாங்களாம் வேடுவர்கள்.
நீங்களே
ஆமா.
என்ன பண்றீங்க?
ஓ எங்க சாமி கண்ணுமா
ஏய் அந்த பன்னியை வேட்டையாடுனீங்க, அந்த பன்றிக்கு முன்பானம் போட்டீங்களா?
ஆமாம்பா. ஏய் அந்த பண்ணிக்கு முன்பான நான் போடுறேன்னு பார்த்தா பின்பான போட்டா நீ யாராவா? ஆ ஆமா.
ஏனென்றால் என்னோட பேர் கேக்குறியா? ஆனா நிறைய வேணுமென்றாங்க அர்ஜுனராஜன் தான்.
ஆறு அடிச்சு சொன்னவனா?
அர்ஜுனராஜன் என்னுடைய நாமதேயம்.
நான் இந்த யாருக்கு பேசி யாருக்கு சொல்றது?
ஆ
ஆகிய ராஜாக்கள் நடக்கிறவனாகிய ஆனழகன் அர்ஜுன் வருமான்.
ஆ ஆ
நான் தமிழ் குல சொல்லும் வேடனே, வந்த பன்றிக்காக வனம் விட்டு போடா,
என்னது ஏங்க அவனு சும்மா விடாதீங்க.
உன்னுடைய குடிசைக்கு வர முடியாது. இந்த வனத்தை விட்டு போறியா போகலையா?
ஏய்
போக மாட்டான்.
என்னுடைய குலம் தெரியுமா?
உன் கொலை என்ன?
இது இறங்கி வந்து சொல்றேன். ஓ மறையரா ஆனழகன்.
ஏங்க கொலை நம்ம பசங்க சூத்து கழுவு.
ஏய் இப்ப கேளு, என்னுடைய குலம் தெரியுமா?
என்ன குலம்?
என்னுடைய குலமான குருகுலம்.
எது
குருகுலம்.
என்னங்க குரு கோல குரு கோலன்றான்?
குருகுலம்மா? ஏய் என் குலம் தானே உந்த ஜாதி. உன் ஜாதியை அசிங்கப்பட ஜாதி ராஜே.
ஏது எங்கிறதா யாருன்னு கேட்டா
டேய் பங்கப்பட்டவன் நீ.
ஆ
எங்க அப்பா பாண்டு மகாராஜன், எங்க அம்மா குந்தமாதேவி.
யாரு யார் சொன்ன உங்க அப்பா பாடு?
அந்த ஐவர் ராஜா இரண்டு பேருக்கும் பிறந்த பிள்ளை ஐவர் ராஜாக்கள் நாங்க.
ஆ யாரு நீங்க?
எங்க அண்ணன் தரும, பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
ஆ ஆ ஆ ஏய் உன் குலமே உனக்கு தெரியல. உங்க அப்பா எத்தனை பேர் தெரியுமா உனக்கு? ஆனா தாயார் ஒருத்தி ஆடா
யாரு? ஏய் பொய்யாதா. ஆதி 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 ஆதி
அர்ஜுனனே, அர்ஜுனனே
தாயார் ஒருத்தி யாரா?
பொண்ணு தந்தை 5 பேரு.
எங்க அப்பாவா?
என் பொண்டாட்டி ஒருத்தர்கிட்ட போறான்னு சொன்னா இப்பவே அடிச்சு உடச்சிருவான்.
ஐயோ ஐயோ அடிப்பாரு எங்க வீட்டுக்காரு.
ஒரே அடி அடிச்சு சாவடிச்சிருவான்.
நாங்க அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஏய்
உங்க அம்மா 5 பேர்கிட்ட போய் உன்னை பெத்தா, அதுல பிறந்த பசங்க 5 பேர் நீங்க.
அந்த மாதிரி எங்க அம்மா 5 பேர்கிட்ட போடுறான். எங்க அம்மா கிட்ட யாரும் வரல.
ஆ ஆ
எங்க அண்ணன் தர்மராஜா யம தர்மனுடைய அம்சத்துமாக பிறந்தவர்.
ஆ என்னைய நீங்க தான் அப்படி பிறந்து உங்க அம்மா தான் அப்படி பெத்தான்னு பார்த்தா நீங்க ஒரிஜினலாடா.
சரி, ஆமா.
நீங்க மட்டும் என்ன பண்ணிருக்கு தெரியுமா?
ஆ
ஆனா சுகப்படும் ஐவருக்கு திரௌபதியை தாரம் என்று,
சுகமேடா ஐவருக்கு திரௌபதி தானம் என்று
ஆனா திரௌபதியை தாரம் என்று. ஏய், ஒரு பொண்ண
ம்
5 பேர் வச்சு குடும்பம் பண்றீங்க.
5 பேர் வச்சு குடும்பம் பண்றீங்க.
நான் எங்க வீட்டுக்காருக்கு ஒரே பொண்டாட்டி நானு.
ஏய் நாங்க
என் பொண்ணு யாரா சொல்ல சொல்ற கை
என்ன யாரா சொல்ல சொல்லு.
5 பேர்
யாரோ ஒரு ஆள் சொல்ல சொல்ற.
ஏங்க நேற்று முறை ஒரு பையன் கிட்ட வந்தான், இருடா அப்புறமா வரதான் சொல்லிட்டு வந்தேன் நான்.
சொல்லிட்டு வா, சொல்லிட்டு வா.
என்ன ஏய் இல்லையா சார்?
இந்த மாதிரி எத்தனை குடும்பம் பண்ணீங்கய்யா?
ஏய், என் கொலை வேணுக்குள்ள உயர்ந்த ஜாதிடா உன்ன மாதிரி தான்.
ஏய் நாங்க ஏனென்றால் திருமணம் செய்திருந்த அர்ஜுனன் மாலையிட்டு மாங்கல்யம் சூடியது அர்ஜுனன்.
ஆமா.
இந்த 5 பேரும் சொன்னா எங்க அண்ணன் வார்த்தை நாங்க யாரும் தட்ட மாட்டோம், சரியா?
ஆ ஆய் வாட்டி.
அப்படி கணவனா இருந்தாலும் எங்க விரல் கூட அந்த அம்மா மேல படாது.
ஆமா, படாது.
ஆமா,
ஏய், இப்ப இந்த பண்ணி விட முடியுமா முடியாதா? வா சண்டை.
முடியாது. சண்டையா? ஏய் ஏறாத ஏறாத, ஏற ஒருத்த அடிக்க
ஏங்க நான் முட்டி போறேன், ஏறுங்க. ஏங்க நான் முட்டி போறேன் வாங்க.
நீ அந்த முட்டியும் போடுறத.
இறங்கிட்டாங்க அவரே.
அதான் அர்ஜுனன் என்னிடம் சண்டை போட வைக்கிறான்.
உண்மைதான். ஆ ஆ ஆமா உண்மைதாங்க.
அர்ஜுனனுடைய முன்னழகை விட பின்னழகை பார்க்கணும்னு ஆசைப்பட்டல, இதோ அர்ஜுனனை சண்டை போட்டு இதோ மேல தூக்கி அடிக்கிற அவனுடைய பின்னழகை பார்த்துக்க.
ஆ ஆ அப்படியே பாக்குறேன் நான்.
ஏய் அப்ப உனக்கு எனக்கு சண்டை அதானே?
ஆமா சண்டை.
எடு
ஆனா சமருக்கு வாடா
தூக்கி போடுறா, அப்படியே தூக்கி போடுறா. பாத்து அந்த இது அந்த குச்சி குச்சி விடுறா.
எடுத்துட்டு வாங்கடா.
மாநாட்டு பைத்தியம் மாதிரி வச்சு கிடக்கணும். காசு இருக்க மாட்டான். ஏய் தெரியாதா?
காலை
ஓ மரகரா ஆமகா ஆதியாவா. ஏய் இதை வாங்கி போ. ஐயா வந்தா ஈசர் போய்விட்டாரையோ, நான் என்ன செய்வேன்?
அர்ஜுனா,
நீங்க வேடுவராக வந்தவங்க. நீங்க கைலாயத்தான் டோரமுடியான பரமக்கடவுளும் உமா பார்வதியும் பிள்ளைகள் murugan உம் விநாயகருமா.
அவ வேணுனாக வந்தது கைலாயத்தாண்டு வரக்கூடிய பரம கடவுள். ஆமாம் ஆமாம்பா. ஆமாம்.
சுவாமி நீங்க யாரென்று தெரியாமல் உங்களை கோபம் பிரவேசித்து உங்களை நான் கரத்தில் இருக்கக்கூடியான இந்த வில்லால் அடித்தேன்.
ஆஹா. ம். ஆமா.
அதை நீங்கள் கோபம் கொள்ள வேண்டாம்.
ஆ, அந்த வில்லால் அடித்த ஒரு அடியானது இந்த வில்லு போல வில்வ மலராக ஏற்றுக்கொண்டேன்.
வில்வமலர் சொரிந்தது போல் இருந்தது.
யாதொன்றுக்கும் அஞ்சாது.
சுவாமி உங்களை வேண்டி நான் தவம் செய்த காரணம் அறிதிரு முதல்வா வந்தான் அறியாதது ஒன்றுமில்லை.
ஆ ஆமா.
தெய்வத்தால் நடக்காதது எதுவும் கிடையாது.
ம்.
எண்ணத்தனம் பிரதத்தனம் அதானா?
ஆ, உனக்கு தானா?
ஓ மரகரா அமரா தேவா.
சுவாமி, அது மட்டும் கிடையாது.
கிடையாது.
இப்ப எனக்கு எப்படி நீங்க காட்சி கொடுத்தீங்களோ அதே போன்று இருக்கும்படியான வீடூர் மாநகரம், villupuram மாவட்டம், tindivanam வட்டம், வீடூர் மாநகரம்.
ஆமா ஆ ஆமா ஆமா
இதோ இன்று உபயம்
ஆமா
அஞ்சாம் நாளா? ஐந்தாம் நாள் உபயதாரர்,
ஆமா
நாலாம் நாள் உபயம் அர்ஜுனன் தமிழ சறுக்கு Main road.
உபயம் தருக்கும். ஆ உபயம் ஆமா பேரும்.
நான்காம் நாள் உபயம் அர்ஜுனன் தமிழ சறுக்கம் ஏலக்கண். அவங்களுக்கு நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்தோடு ஆள்போர் செலுத்தி அருகுபோல் வேரோடி மூங்கில் போல் செலுத்தி முசாமல் இருக்க வேண்டும் என்று நீங்கள் அருள் பாலிக்க வேண்டும்.
ஆமா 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 அப்படி ஆகட்டும் அர்ஜுனா. அது மட்டும் கிடையாது, இந்த பாஸ்போர்ட் அந்த கடையை பெற்றுக்கொண்டு ஆ ஆ அதில் பிடிச்சலாம் பார்த்தா.
அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கும்படியான வீடு கிராம பொதுமக்கள் எல்லாருக்கும் நோய் நொடி வராமல் ஊர்காக்கும் கடவுளா இருந்து, ஏன்னு சொன்னா அதை நீங்க தீர்த்தாதான் உங்களை தெய்வம் என்று நம்புவார்கள்.
ஆ ஆமா ஆமா
வருடந்தோறும் உங்களுக்கு திருவிழா செய்வாங்க.
ஆமா
அதனால யாருக்கும் எந்த குறை வராமல் நீங்கள் முன்னின்று காத்து ரட்சிக்க வேண்டும்.
ஆ உன்னிடம் கனிப்பட்ட அனைத்துமான பேருக்கு எல்லா சித்தியும் அருள்கிறேன்.
சரி சுவாமி, இந்த பாசுபதங்களை
அப்படி ஆகட்டும். இதோ பாசுபத கணையை பெற்றுக்கொண்டு நேராக நீ பூவுலகம் செல்லக்கூடாது. சொன்னதும் உண்மை.
திருமணம் செய்யலாமா?
ஆ செய்வோம்.
கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
அருமனை முருகனை ஆதிமாயனை கரிமுதல் அண்ணனை கமலக்கண்ணனை திருமகள் கலவனை.
உபயக்கார காசு போடு.